ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 10. பகவான் ஸ்ரீராமரின் லீலைகள் என்னும் தலைப்பில் பதம் 1. ஸ்ரீ சுக உவாச்ச கட்வாங்காத் தீர்க்கபாகுஸ்ச ரகுஸ்தஸ்மாத் பிருதுஸ்ரவாக அஜஸ்ததோ மகாராஜஸ் தஸ்மாத் தசரதோ அபவத். Word by word meaning. Sri Shuka உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். கட்வாங்காத் கட்வாங்க மகாராஜனிலிருந்து, தீர்க்கபாகு தீர்க்கபாகு என்ற மகன், ச மேலும், ரகு தஸ்மாத் அவரிலிருந்து ரகு பிறந்தார். பிருதுஸ்ரவா புண்ணிய புருஷரும் புகழ்பெற்றவருமான அஜ அஜன் என்ற மகன், தத அவரிலிருந்து, மகாராஜ தசரத மகாராஜா என்ற சிறந்த அரசர், தஸ்மாத் அஜனிலிருந்து, தசரத தசரதன் என்பவர், அபவத் பிறந்தார். டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி கூறினார், பரீட்சித் மகாராஜனே, கட்வாங்க மகாராஜனின் மகன் தீர்க்கபாகு. அவரது மகன் புகழ்பெற்ற ரகு மகாராஜன் ஆவார். ரகு மகாராஜனிலிருந்து அஜன் வந்தார். அஜனிலிருந்து மகாபுருஷராகிய தசரத மகாராஜா பிறந்தார். பதம் 2. தஸ்யாபி பகவான் ஏஷ சாக்ஷாத் பிரம்மமயோ ஹரிஹி அம்ச அம்சேன சதுர்த அகாத் புத்திரத்வம் பிரார்த்தித சுரை ராம லக்ஷ்மண பரத சத்ருக்கனா இது சம்ஞயா. Word by word meaning. தஸ்ய அவருக்கு, அதாவது தசரத மகாராஜனுக்கு, அப்பி கூட, பகவான் பரமபுருஷ பகவான், ஏஷ அவர்கள் அனைவரும், சாக்ஷாத் நேரடியாக, பிரம்மமய பரபிரம்மன் பரமசத்தியம், ஹரி பரமபுருஷ பகவான், அம்ச அம்சேன அம்சத்தின் அம்சத்தால், சதுர்தா நான்கு அம்சங்களால், அகாத் ஏற்றார், புத்திரத்வம் புத்திரராகும் தன்மையை, பிரார்த்தித பிரார்த்திக்கப்பட்டு, சுரை தேவர்களால், ராம பகவான் ஸ்ரீராமர், லக்ஷ்மண பகவான் லக்ஷ்மணர், பரத பகவான் பரதர், சத்ருக்கனா மற்றும் பகவான் சத்ருக்கனர், இத்தி இவ்வாறாக, சம்ஞயா வெவ்வேறு பெயர்களால். டிரான்ஸ்லேஷன். தேவர்களால் பிரார்த்திக்கப்பட்டதால் பரமசத்தியமான பரமபுருஷ பகவான் தமது அம்சத்துடனும் அம்சத்தின் அம்சங்களுடனும் ராமர், லக்ஷ்மணன், பரதன் மற்றும் சத்ருக்கனன் என்னும் திருநாமங்களுடன் நேரடியாக தோன்றினார். இவ்வாறாக புகழ்பெற்ற அவதாரங்களாகிய இவர்கள் நான்கு ரூபங்களில் தசரத புத்திரர்களாக தோன்றினார்கள். பர்பட் பை ஷில பிரபா. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பகவான் ஸ்ரீராமரும் அவரது சகோதரர்களான லக்ஷ்மணன், பரதன் மற்றும் சத்ருக்கனன் ஆகியோரும் விஷ்ணு தத்துவங்கள் ஆவார்கள், ஜீவ தத்துவங்கள் அல்ல.
பகவான் பற்பல ரூபங்களாக விரிவடைகிறார். அத்வைதம் அச்சுதம் அனாதி அனந்த ரூபம். அவர்கள் ஒருவரே என்றாலும் விஷ்ணு தத்துவத்திற்கு பல ரூபங்களும் அவதாரங்களும் உள்ளது. இது பிரம்ம சம்ஹிதையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ராமாதி மூர்த்தி சுகலா நியமேன திஷ்டான். ராமர், லக்ஷ்மணன், பரதன் மற்றும் சத்ருக்கனன் போன்ற பல ரூபங்களில் எழுந்தருளும் பகவானால் அவரது படைப்பின் எந்த பகுதியிலும் இத்தகைய ரூபங்களுடன் தோன்ற முடியும். இந்த எல்லா ரூபங்களும் தனிப்பட்ட பரமபுருஷர்களாக நித்தியமாக உள்ளனர். இவர்கள் சமசக்தியுடைய பல மெழுகுவர்த்திகளுக்கு ஒப்பானவர்கள். பகவான் ராமச்சந்திரர், லக்ஷ்மணன், பரதன் மற்றும் சத்ருக்கனன் ஆகிய இந்த நால்வரும் விஷ்ணு தத்துவங்கள் என்பதால் சமசக்தி படைத்தவர்கள் ஆவர். இவர்கள் தேவர்களின் பிரார்த்தனைகளுக்கு இணங்கி தசரத புத்திரர்களாக தோன்றினார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 10 பகவான் ஸ்ரீராமரின் லீலைகள் என்னும் தலைப்பில் பதங்கள் 1, 2 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.